الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மா தொழுகை முடிஞ்சிருச்சு. ஜும்மா தொழுகை ஹைவேல கிடைக்கணுன்னா ரொம்ப கஷ்டம் ஓகேங்களா? சிட்டியில் எங்கே இருந்தாலும் கிடைச்சிரும். 2 தெருவில், 3 தெருவில், பக்கத்து பக்கத்து தெருவில் கிடைச்சிரும் ஜும்மா. சிட்டிலலாம், சிட்டியில் நம்ம இருக்கிற ஏரியா அந்த மாதிரிலாம் எல்லாம் கிடைச்சிரும். பட் வந்து ஹைவேல வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் இந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக போக முடியும். அதுவும் வந்து அந்த ரோட்டுக்கு அண்ணாண்டே இருக்குது. இது ஜித்தா போகிற ரோடு, ஜித்தா மக்கா போகிற ரோட்டில் இருக்குது. நான் வந்து மதினா போயிருக்கிறேன். ரெகுலராக மதினா போயிட்டு வரவங்களுக்கு தெரியும் எங்கெங்கே தொழு வைப்பாங்கன்னு. எனக்கும் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இடத்துலையும் தெரியும் எங்கெங்கே தொழு வைப்பாங்கன்னு. கரெக்டாக அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அங்கே நிப்பாட்டிடுவேன். நான் இங்கே வரும்போது கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் தான். நான் ஒது பண்ணிட்டு வெளியே வரேன், இக்காமத் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கேருந்து மதினா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 190 கிலோமீட்டர். சாஸ்கோ பெட்ரோல் பம்ப்னு இருக்கும் ரைட் சைடில் போகும்போது, அதுக்கு முன்னாடி ஒரு 5-6 கிலோமீட்டர் முன்னாடி தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஊர் பேரும் வந்து வாதி ஹம்னா சொல்லிட்டு, வாதி ஹம்னா அந்த ஏரியாவுக்கு முன்னாடி இருக்குது. அந்த ஏரியா கொஞ்சம் முன்னாடி, வாதி ஹம்னா கொஞ்சம் முன்னாடி தான் அது. இன்னொன்று, நம்ம ஆளுங்க நிறைய பேருக்கு வந்து வாதினா இதோட அர்த்தம் தெரியாது. நிறைய இடத்துல பார்த்துருப்பாங்க, சவுதியில் ரியாத் போகிற ரோட்டில், மதினா போகிற ரோட்லலாம் பார்த்துருப்பாங்க. வாதி போட்டு கூட ஊர் பேர் போட்டிருப்பாங்க. வாதினா அதோட அர்த்தம் பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு சரிங்களா? மலை அடிவாரத்தில் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து பள்ளத்தாக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொட்டல் பாலைவனத்தில் இருக்கிற ஏரியா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீடு 20 வீடு அவ்வளோதான் இருக்கும். சரிங்களா? ஒரு சில ஏரியா வந்து காலப்போக்கில் டெவலப் ஆகிருக்கும், அது அப்படியே பேர் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? வாதினா இதுதான் பள்ளத்தாக்கு. நான் வீடியோ போடுற பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 20 வீடு தான் இருக்கும். அந்த மாதிரி ஏரியா தான் வந்து வாதின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏரியா நிறைய இருக்குது இந்த மதினா போகிற ரோட்டில், ரியாத் போகிற ரோட்லலாம். ஓகேங்களா? நானும் ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டேன். அவ்வளோதான், இப்போ கிளம்ப வேண்டியதான்.